ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம weight loss கஞ்சி பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, சத்தானது. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கருப்பு கவுனி அரிசி அரை கிலோ எடுத்துக்கோங்க. இந்த அரிசியில் எல்லா சத்தும் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள் யூஸ் பண்ண அரிசி, ராஜாக்கள் சாப்பிட்டது. இதுதான் சாப்பிட்டு நல்லா அவங்க வந்து ஆரோக்கியமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது அரை கிலோ அரிசி எடுத்துக்கோங்க. இதில் மண், தூசி, துப்பி ஏதாவது இருந்தால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு புடச்சிக்கோங்க. நல்லா புடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம எடுக்க போகிறது கொள்ளு. அரை கிலோ கொள்ளு எடுத்துக்கோங்க. சம அளவு எடுத்துக்கோங்க. அரை கிலோ கருப்பு கவுனி அரிசி, அரை கிலோ கொள்ளு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ அடுப்பில் வாணல் வச்சு நல்லா அடி கனமான வாணல் வச்சு அதில் வந்து இந்த கவுனி அரிசியை நல்லா போட்டு வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா வறுக்கணும். அது வந்து வெடித்து உள்ளேருந்து அப்படியே வெள்ளையாக பாப்கார்ன் மாதிரி வரும். இப்போ பாருங்கள், அழகாக அப்படியே பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயும் சிம்மிலையும் வச்சு நல்லா வறுக்கணும். தீயாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்து அரிசியை தனியாக தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொள்ளு வாணலில் போட்டு நல்லா வறுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுங்க. அப்போ தான் கொள்ளு தீயாமல் நல்லா மணமாக நல்லா வாசனையாக இருக்கும். கொள்ளு வறுக்கும்போது நல்லா வாசனை, வீடு ஃபுல்லாக மணமாக இருக்கும். நல்லா அதை செவக்கிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அப்படியே செவந்து கொஞ்சம் கொஞ்சமாக செவந்து வந்துக்கிட்டே இருக்கு பாருங்கள். இப்போ ஃபுல்லாக செவந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் இதையும் வந்து அந்த தட்டிலே கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறணும். ரெண்டுமே சேர்ந்து நல்லா ஆறி வரணும். நல்லா ஆறின பிறகு அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா ஆற வச்ச பிறகு அரைங்க. அப்போ தான் அந்த தண்ணி விடாமல் இருக்கும். நல்லா ட்ரை ஆன பிறகு அரைங்க. அதை வந்து துப்பி துப்பியாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. துப்பு துப்பியாக அரைச்சி ஒரு ஒரு டிஃபனில் வச்சு, சில்வர் டிஃபனில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அது வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் வரைக்கும் வரும். அரை கிலோன்றதால மொத்தமாக நம்மளுக்கு ஒரு கிலோ, அது மொத்தமாக அரைச்சா ரெண்டு வாரத்துக்கு வரும்.
அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் காலையில் ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். அதை வந்து தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா அந்த அரிசியும் கொள்ளும் நல்லா வேகணும். அதனால் வந்து நிறைய கொஞ்சம் நிறையவே தண்ணி ஊற்றி அதில் நாலஞ்சு பூண்டு பல், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு குக்கரில் வைக்கணும். குக்கரில் வந்து பத்து விசில் வைக்கணும். பத்து விசில் முடிஞ்ச பிறகு அதை எடுத்து பாருங்கள். ஆறின பிறகு நல்லா வெந்து இருக்கும். அந்த கஞ்சி நல்லா வெந்து இருக்கிறது. இதை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் டீ காஃபிலாம் குடிக்கக்கூடாது. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டா தான் weight loss நம்மளுக்கு கன்ஃபார்மாக கண் கூடான இதுவாக தெரியும். சாப்பிட்டுட்டு result எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.